Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பேபி ஃபுட்டு தாங்க பார்க்க போகிறோம். கேரட் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கேரட் நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன கேரட்டாக இருந்தால் ஒரு நாலு கேரட் எடுத்துக்கலாங்க. பெரிய கேரட்டாக இருந்தால் ஒரு ரெண்டு கேரட் எடுத்துக்கோங்க. மேல் தோல்லாம் சீவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து குக்கரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அரிசி வந்து சாப்பாட்டு அரிசியை யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதிலே கால் டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்துகிட்டு தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊற வச்ச அரிசியை நல்லா கழுவிட்டு நம்ம குக்கர்லேயே சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு இப்போ இந்த அரிசிக்கெல்லாம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கால் டம்ளர் அரிசிக்கு கேரட் எல்லாத்துக்கும் சேர்த்துட்டு எடுத்து அதே டம்ளர் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொல கொலன்னு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேக வச்சதை நல்லா இந்த மாதிரி கரண்டி விட்டு மசிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வாயில் குழந்தைங்களுக்கு தட்டுப்படும் அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக ஒரே ஒரு சுற்று விட்டு எடுத்திங்கன்னா நல்லா கொர கொரன்னு ஆயிரும். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூட லைட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நல்லா புசு புசுன்னு வருவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.